சூரியன் உதிக்கும் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? England, Germany, Japan, Norway. The answer is Japan. எந்த கண்டம் இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படுகிறது? Australia, Africa, Europe, Antarctica. The answer is Africa. ஒரு சென்டிமீட்டர் என்பது பத்து மில்லிமீட்டர், நூறு மில்லிமீட்டர், ஆயிரம் மில்லிமீட்டர், ஜீரோ பாயிண்ட் ஒன்று millimetre. The answer is பத்து மில்லிமீட்டர். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு எது? Russia, Canada, America, India. The answer is India. வண்ணங்களின் திருவிழா என்று அழைக்கப்படும் விழா எது? Onam, Dasara, Holi, Raksha Bandhan. The answer is Holi.
ஒரு மில்லினியம் என்பது எத்தனை ஆண்டுகளை கொண்டது? ஒரு மில்லியன், ஒரு லட்சம், ஆயிரம், பத்தாயிரம். The answer is ஆயிரம். அமெரிக்காவின் தேசிய விளையாட்டு எது? கோல்ஃப், பவுலிங், கால்பந்து, baseball. The answer is baseball. Hat-trick என்ற சொல் எந்த விளையாட்டில் பயன்படுத்தப்படுகிறது? கூடைப்பந்து, கால்பந்து, tennis, cricket. The answer is cricket. வானொலியை கண்டுபிடித்தவர் யார்? Edison, Newton, Marconi, Einstein. The answer is Marconi. ஒளியின் திருவிழா என்று அழைக்கப்படும் திருவிழா எது? தசரா, தீபாவளி, உகாதி, Karthigai Deepam. The answer is Deepavali.